Cosmo Health viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Doctor Nithya, Siddha physician. முடக்குவாதம் அப்படின்னு சொல்ற வாத நோய்கள்ல இதுவும் ஒண்ணு. சித்த மருத்துவத்துல வாத நோய் அப்படின்னு சொல்லும்போது எண்பது வகையான வாத நோய்கள் இருக்கு. இதுல முக்கியமாக பார்த்தோம்னா இந்த முடக்குவாதம் அப்படின்னு சொல்றது rheumatoid arthritis, சரவாங்கி அப்படின்னு சொல்றோம். இந்த வாத நோய்கள் இருந்தாலே உடல்ல சில அறிகுறிகள் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதாவது என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, வாதம் அப்படின்னாலே வாயு. ஸோ வாயு அதிகமாகும் பொழுது நம்ம உடல்ல ஒரு வறட்சித்தன்மை அப்படின்றது அதிகமாக ஆரம்பிக்கும். வறட்சித்தன்மை அதிகமாகிறது, மூட்டுக்கள் தோறும் வலி ஏற்படுறது, தோல் பகுதியில ஒரு வறட்சித்தன்மை ஏற்பட்டு கை கால்கள்ல நம்மளுடைய மூமெண்ட்ஸ், அதாவது நம்மளுடைய இயக்கம் முடங்கப்படுறது, அதுதான் முடக்குவாதத்தோட முக்கியமான ஒரு சிம்டம் சொல்லலாம். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய மேஜர் அண்ட் மைனர் ஜாயின்ட்ஸ், அதாவது பெரிய மற்றும் சிறிய மூட்டுக்கள் எல்லாமே பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய ஒரு நிலைமை வந்து இருக்கும். ஸோ சிறிய மூட்டுக்கள்ல பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக சிறிய மூட்டுக்கள்ல பாதிப்பு இருந்தாலே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கை விரல்கள், கால் விரல்கள் எல்லாமே அசைக்கவே முடியாத மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டுரும். ஸோ அசைக்கவே முடியாத ஒரு நிலை அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ rheumatoid arthritis ரொம்ப நாளா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மூமெண்ட்ஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ கை விரல்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு மடக்கவே முடியாத மாதிரி ஒரு நிலை. வாத நோய் இருந்தாலே ஒரு வறட்சி ஏற்படும், மூட்டுக்கள் அதிகமான வலி ஏற்படுறது, இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். ஆனா இதே மாதிரி rheumatoid arthritisல வந்து இந்த கை விரல்கள் மடக்க முடியாத மாதிரி மார்னிங் ஸ்டிஃப்னஸ் அதிகமா இருக்கும். காலையில எழுந்த உடனே நமக்கு வந்து ஆஹ் மூட்டுக்களை வந்து அசைக்கவே முடியாத மாதிரி இருக்குங்க அப்படின்னு நம்ம சொல்வோம். எந்திரிச்ச உடனே கரெக்டா வந்து பார்த்தோம்னா ஒரு ஒன் ஹவருக்கு நம்மளால எந்த விதமான வேலைகள்லையுமே ஈடுபட முடியாத மாதிரி ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டுரும். ஸோ எந்த வகையான வேலைகள்லையுமே ஈடுபட முடியல அப்படின்னு பார்த்தோம்னா, எந்திரிச்ச உடனே காலையில காலை வந்து தரையிலே ஊன முடியல, கை விரல்கள் எல்லாமே ரொம்ப வலி இருக்கு, அடிக்கடி எனக்கு வந்து ஃபீவர் வர மாதிரி, அது உடல்ல காய்ச்சல் வர மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படுது. இது எல்லாமே rheumatoid arthritis இருக்கக்கூடியவங்களுக்கு வரக்கூடிய சிம்டம்ஸ். பொதுவாக இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் கண்டிஷன் அப்படின்னு சொல்லலாம். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தியே நம்ம உடல்ல ஏதாவது ஒரு ஹெல்த்தி டிஷ்யூஸை வந்து அட்டாக் பண்ணி அதை நோயாக நமக்கு கொடுக்கறது தான் இந்த ஆட்டோ இம்யூன் கண்டிஷன் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த பொதுவாக இந்த ஆட்டோ இம்யூன் கண்டிஷன் நமக்கு சரியாகணும் அப்படின்னா நிறைய வழிமுறைகள் இருக்கு. அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். பொதுவாகவே இந்த வாதம் அதிகரிச்சு இருக்கு அப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை சித்த மருத்துவத்துல பேதி மருந்துகளை நம்ம கொடுப்போம். குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இந்த வாதம் சம்பந்தப்பட்ட நோய்களும் குணமாக ஆரம்பிக்கும். குடல் பகுதியில இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறணும்னா முதல் ஒரு ஃபர்ஸ்ட் சித்தர்கள் சொன்ன முதல் ஒரு வழிமுறை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பேதி மருந்து எடுக்கிறது தான். ஸோ இந்த கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு இந்த பேதி மருந்துகளை எடுக்கும் பொழுது சரி அடுத்தடுத்து நமக்கு என்ன ஆகும்னா குடல் கழிவுகள் வெளியேறும், வாதம் குறைய ஆரம்பிக்கும். வாதம் குறைந்தாலே மூட்டுக்கல்ல இருக்கக்கூடிய வலிகள் குறையும். ஒரு சிலருக்கு கால் மூட்டுல அதிகமான வலி சொல்லுவாங்க, ஆஸ்டியோ arthritis அப்படின்ட்டு. ஸோ இந்த கண்டிஷன்லயும் என்ன ஆகும்னா வாதம் மூட்டுக்கல்ல சேர்ந்து வீக்கம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ மூட்டுக்களில் வீக்கம் அதிகமாக அதிகமாகி என்ன ஆகும்னா இன்ஃப்ளமேஷன் வரும். ஸோ போன்ஸ்ல வந்து ப்ராப்ளம் வர்றது, எலும்புகள் தேய்மானம் ஏற்படுறது, லிகமெண்ட்ஸ்ல வந்து ப்ராப்ளம் ஏற்படுறது, பர்சைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன் இந்த மாதிரியும் ஏற்படும். அப்போ இதே தான் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்லயும் நமக்கு நடக்குது. கை விரல்கள் எல்லாமே அந்த ஷேப்பே வந்து லேட்ரல் சைட்ல, அதாவது வெளிப்பக்கமாக வந்திருக்கிற மாதிரி வளைஞ்சு வந்திருக்கிற மாதிரி வந்திருக்கும். ஸோ இது வந்து ஸ்வான் நெக் டிஃபார்மிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கை விரல்களை மடக்கவே முடியாத மாதிரி எந்த வேலையுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாதம் குறைவதற்கு நான் சொன்ன மாதிரி சித்தாதி எண்ணெய், அகத்தியர் குழம்பு, முருக்கன் வித்து மாத்திரை, இந்த மாதிரியான பேதி மருந்துகள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு வாத ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த வாதத்தை குறைப்பதற்கு முக்கியமான மருந்து முறைகள். கண்டிப்பாக ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். மருத்துவர் அறிவுரைப்படி இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இல்லை நம்ம வீட்லயே வந்து அந்த வாதத்தை குறைப்பதற்கு பேதி மருந்துகள் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளா லகு பேதி அப்படின்ற வழிமுறை இருக்கு. ஸோ இதை எடுக்கும் பொழுது நம்ம உடல்ல வாதம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த லகு பேதி முறை அப்படின்னு சொல்றது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கலாம். தொடர்ந்து நமக்கு வந்து மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குன்னா அவர்கள் வந்து இதை பயன்படுத்தலாம். இதை எப்படி ஃபாலோ பண்றது அப்படின்னா ஒரு இருபத்தைந்து எம்எல் அளவுக்கு நம்ம வந்து விளக்கெண்ணெய் எடுத்துக்கணும். இதனோட வெந்நீர் கலந்துக்கணும். ஸோ ஒரு கிளாஸ் நூறு எம்எல் வெந்நீர்ல இருபத்தைந்து எம்எல் நம்ம வந்து விளக்கெண்ணெயை கலந்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுக்காய் பொடி இதிலே போட்டு கலந்துட்டு கொஞ்சமா எலுமிச்சை சாறு இதுல கலந்துடணும். ஸோ இதை வந்து காலையிலே குடிச்சிடணும். காலையிலே இதை குடிக்கும்போது எம்டி ஸ்டொமக்லேயே குடிக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றிலிருந்து இரண்டு மணி நேரத்திற்குள்ளேயே நமக்கு இரண்டு அல்லது மூன்று முறை நமக்கு வந்து மோஷன் போக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த சிகிச்சையை வீட்டில் நம்ம வந்து எப்படி செய்யலாம்னா காலையில இதை குடிச்சு ஒரு இரண்டு மணி நேரத்துக்குள்ள இரண்டு மூன்று முறை பேதியாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஆகாது. அதனாலதான் இதற்கு வந்து லகு பேதி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அன்றைய நாள் முழுவதுமே நம்ம வந்து ரெஸ்ட்ல இருக்கணும். ஆஹ் உணவு முறை அப்படின்னு சொல்லும்பொழுது மோர் சாதம், தயிர் சாதம், காரம் இல்லாம உணவு முறைகளை தான் ஃபாலோ பண்ணணும். யாரெல்லாம் இதை வந்து வீட்டுல செய்யலாம் அப்படின்னா ஏற்கனவே எனக்கு வந்து சுகர் இருக்கு, பிபி இருக்கு, இல்ல கார்டியாக் இஷ்யூஸ் இருக்கு, நான் வந்து பிரெக்னன்சி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இல்லை அல்சர் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே இந்த முறையை கண்டிப்பாக தவிர்க்கணும். மற்றவர்கள் வந்து நான் ஹெல்த்தியா இருக்கிறேன், வேற எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, எனக்கு மலச்சிக்கல் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். மூன்று அல்லது நான்கு மாதத்திற்கு ஒரு முறை இதை நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய வாதமும் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. சரி, இதற்கு அடுத்ததாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள். ஸோ உண்ணக்கூடிய உணவுகள்ல எதுதான் நம்ம ஃபாலோ பண்றது, அந்த வாதத்தை குறைப்பதற்கு என்னென்ன உணவுகளை நம்ம வந்து அதிகமா எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபைபர் கண்டென்ட், நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நிறைய சாப்பிடணும். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தோம்னா பேசிக்கா இந்த காய்கறிகள் மற்றும் கீரை வகைகள். இந்த கீரை அப்படின்னு சொல்லும்பொழுது முக்கியமாக நம்ம சொல்றது அந்த வாதத்தை குறைப்பதற்கு முருங்கை ரொம்ப ரொம்ப முக்கியம், பிரண்டை ரொம்ப முக்கியமானது, அடுத்தது லட்சக்கொட்டை கீரை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மூன்று கீரைகளும் நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய வாதம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இதுலயுமே முக்கியமா முருங்கை அப்படின்னு சொல்றது முருங்கை இலைகள், முருங்கை பூ, முருங்கை மரத்துல இருக்கக்கூடிய பட்டைகள், இது எல்லாமே நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இது எப்படி நம்ம பயன்படுத்தணும்னா, முருங்கை பூ ஒரு பத்து வகையான பத்து பூக்களை வந்து எடுத்து போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு முருங்கை இலையும் போட்டு கொஞ்சமா சோம்பு இஞ்சி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரியும் நம்ம குடிக்கலாம். ஸோ இதை குடிக்கும்பொழுது முக்கியமா இந்த rheumatoid arthritis இருக்கிறவங்க arthritis நமக்கு குறையணும், வலிகள் குறையணும்னா இந்த முருங்கை இலை மற்றும் பூவை சேர்த்து போட்ட கஷாயத்தை பயன்படுத்தும் பொழுது உடல்ல நமக்கு இருக்கக்கூடிய வாதம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சமநிலைக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இதை தாண்டி நம்ம சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா நன்னாரி ஒரு முக்கியமான மூலிகை. இந்த நன்னாரி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை பார்த்தோம்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அதிகமான கழிவுகளை வெளியேற்றக்கூடியது, வாதத்தை சமநிலைப்படுத்தும், உடல்ல இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணத்தை குறைப்பதற்கும் நமக்கு நன்னாரி பயன்படுது. ஸோ இதையுமே நம்ம வந்து எப்படின்னா இந்த நன்னாரியை வந்து ஒன்று ரெண்டா இடிச்சு அது கஷாயம் மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த நன்னாரியை மட்டும் எடுத்துட்டு நல்லா ஒன்று ரெண்டா இடிச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர்ல போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ கொஞ்சம் பாதி அளவு கொதிச்ச பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி இந்த கஷாயத்தோடய சேர்த்து திரும்பவும் கொதிக்க வச்சு வடிகட்டி இந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அதிகப்படியான வாதம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வர ஆரம்பிக்கும். ஸோ இதை தாண்டி இன்னும் சித்த மருத்துவத்துல நிறைய மருந்து முறைகள், பெருமருந்து வகைகளும் இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த வாதம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதனோட சேர்ந்து மாவிலங்கப்பட்டை குடிநீர் ரொம்ப எக்ஸலண்டான ஒரு மெடிசன். அதாவது முடக்கு வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாத நோய்க்கு மாவிலங்கப்பட்டை ஒரு மிக சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து கஷாயமாக இதனோடு சேர்ந்து இன்னும் சில மூலிகைகளும் சேர்த்து குடிநீர் மாதிரி நம்ம பயன்படுத்தணும். ஸோ குடிநீர் மாதிரினா கஷாயம். ஸோ காலை இரவு ரெண்டு வேளையும் ஒரு அறுபது எம்எல் அளவுக்கு இந்த கஷாயத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது உடல்ல இருக்கக்கூடிய அதிகப்படியான அந்த வாதம் குறைந்து இந்த முடக்குவாதமும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் வாத நோய்கள் முக்கியமாக rheumatoid arthritis பத்தி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.